வணக்கம் நண்பர்களே, welcome to my channel. நம் முன்னோர் அன்று சொன்ன பழமொழிகள் அர்த்தம் நிறைந்தவைகளாக இருந்தன. அப்போது அதனை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்படி சொல்லப்பட்ட விருந்தும் மருந்தும் மூன்று நாட்கள் தான். இந்த பழமொழிக்குள்ள ஒரு ஆழமான வாழ்வியல் தத்துவம் ஒளிந்திருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் உங்களோடு நான் பேசப்போகிறேன். முதலில் இந்த பழமொழிக்கு இரண்டு முக்கிய அர்த்தங்கள் இருக்கின்றன. ஒன்று, நாம் மற்றவர்களின் வீட்டில் விருந்தினராக செல்லும்போது மூன்று நாட்களுக்கு மேல் தங்கக்கூடாது என்பது. மற்றொன்று, உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் மூன்று நாட்களுக்குள் மருந்து சாப்பிட்டு குணமாகிவிட வேண்டும் என்பது. இந்த இரண்டு அர்த்தங்களையும் இணைத்து தான் ஒரு அருமையான கதை நாட்டுப்புற கலைஞர் பறவை முனியம்மா பாட்டி அவர்கள் பாணியில் ஒரு முறை கூறியதாக என் நண்பர் ஒருவர் சொன்னார். அந்த கதைதான் என் நினைவுக்கு இப்போது வருகிறது. ஒருவன் தன் தாயிடம் சென்று, அம்மா, என் மாமியார் வீட்டிலேருந்து விருந்துக்கு கூப்பிட்ருக்காங்க, நான் போயிட்டு வரட்டுமா என்று கேட்கிறான். அவனுடைய தாய், சரிடா கண்ணா, போய் வா, ஆனால் ஒன்று, எப்பொழுது உன் முகம் உனக்கே தெரிகிறதோ அப்போதே கிளம்பிவிடு, அதுக்கு மேலே ஒரு நாள் கூட அங்கே இருக்காத அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. மகனுக்கு ஒரே குழப்பம், என் முகம் எனக்கே எப்படி தெரியும் என்று யோசித்து கொண்டே தன் மனைவியோடு மாமியார் வீட்டுக்கு போகிறான். அங்கே முதல் நாள் அமோகமான விருந்து. கோழி, மட்டன், மீன், முட்டை என இலை நிறைய அத்தனை வகைகளையும் வச்சு அவரை கவனிக்கிறாங்க. அவனுக்கு ஒரே சந்தோஷம். ரெண்டாம் நாள் விருந்து இருந்தது, ஆனால் மட்டன் இல்லை. மூன்றாம் நாள் மீன் இல்லை. நான்காம் நாள் கோழி இல்லை. ஐந்தாம் நாள் முட்டையும் இல்லை. ஆறாம் நாள் சைவ உணவு மட்டும்தான், ஒரு கூட்டு ஒரு பொரியல். ஏழாம் நாள் இலையே இல்லை, ஒரு தட்டில் சோறும் ஒரு கூட்டு ஒரு பொரியல் மட்டும். எட்டாம் நாள் சாம்பார் சாதம் மட்டுமே. இத்தனையும் பார்த்தும் அவன் எதை பொருட் எதையும் பொருட்படுத்தவில்லை. பரவாயில்லை, விருந்துன்னா இப்படி தான் இருக்கும் என்று அவனையே சமாதானப்படுத்தி கொண்டான். ஒன்பதாம் நாள் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. தட்டில் கஞ்சி சோறும் தொட்டுக்கொள்ள ஊறுகாயம் மட்டும்தான் இருந்தது. அவன் பசியோடு அந்த கஞ்சியை சாப்பிட தலையை குனிஞ்சான். அப்போது அந்த கஞ்சி தண்ணீரில் அவனுடைய முகம் தெளிவாக தெரிந்தது. அப்போதுதான் அவனுக்கு தன் தாய் சொன்னது நினைவுக்கு வந்தது. எப்பொழுது உன் முகம் உனக்கு தெரிகிறதோ அன்றே திரும்பிவிடு என்று.
அதன் உண்மையான அர்த்தத்தை அவன் புரிந்து கொண்டான். அங்கிருந்து கிளம்பி போனான். இந்த கதை ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறது. நாம் எவ்வளவுதான் நெருங்கிய உறவினர்களாக இருந்தாலும் மூன்று நாட்களுக்கு மேல் அவர்களின் வீட்டில் விருந்தினராக தங்கினால் அவர்கள் மனதில் நாம் ஒரு சுமையாக மாறிவிடுவோம். நாம் அன்போடு சென்று பழகும் இடம் மரியாதை குறைந்து போகும் இடமாக மாறிவிடலாம். அதுபோலத்தான் மருந்தும். ஒரு நல்ல ஆரோக்கியமான உடலுக்கு மூன்று நாட்களுக்குள் ஒரு நோய் குணமடைய வேண்டும். தொடர்ந்து மாதக்கணக்கில் மருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் நம் உடலில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது என்றுதான் அர்த்தம். இன்றைய நவீன மருத்துவத்தில் சில நோய்களுக்கு நீண்டகால மருந்துகள் தேவைப்படலாம் என்பது உண்மைதான். ஆனால் இந்த pazhamozhi நமக்கு சொல்வது என்னவென்றால், நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது எவ்வளவு முக்கியம் என்பதைத்தான். நம் முன்னோர்கள் கூறிய ஒவ்வொரு பழமொழிக்குள்ளும் எத்தனை ஆழமான வாழ்வியல் உண்மைகள் புதிந்திருக்கின்றன. நாமும் விருந்தினர்களை மதித்து நடத்துவோம், நம் உடலையும் பேணி காப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.